வணக்கம். சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையில் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவதாக வெளியாக இருக்கக்கூடிய செய்தியானது, அச்சுறுத்தலுக்கு பயப்பட முடியாது, அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு ஈரான் பதிலடி என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. விரிவாக பார்த்தோமாக இருந்தால், சர்ச்சைகளை தீர்க்க எப்போதும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்றும் அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் பயப்பட போவதில்லை என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறித்த தகவலை அரசாங்க செய்தி ஊடகம் ஒன்று நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யா விவகாரத்தில் அமெரிக்கா மற்றும் 3 ஐரோப்பிய நாடுகள் ஈரான் விமான சேவைக்கு தடை விதித்துள்ள நிலையிலேயே வெளிவிவகார அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு தயார் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் வழங்கியதாக வெளியான தகவலை அடுத்து ஈரானின் விமான போக்குவரத்து துறையை இலக்காக கொண்டு புதிய பொருளாதார தடைகளை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் பரிசீலித்து வருவதாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் முதன்மை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளதை அடுத்தே ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் ஆரட்சி தமது கருத்தை பதிவு செய்துள்ளார். ஈரான் தனது சொந்த பாதையில் பலத்துடன் தொடர்கிறது என குறிப்பிட்டுள்ள அமைச்சர், இருப்பினும் நாங்கள் எப்போதும் சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னுரிமை அளிப்போம் என்றார். ஆனால் பேச்சுவார்த்தைகள் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்றும் அச்சுறுத்தல்கள் மற்றும் அழுத்தத்தின் அடிப்படையில் அல்ல என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ரஷ்யாவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் வழங்கியதாக வெளியான தகவல் உண்மைக்கு புறம்பானது என குறிப்பிட்டுள்ள அமைச்சர், அமெரிக்கா மற்றும் 3 ஐரோப்பிய நாடுகள் ஈரான் மீது விதித்த பொருளாதார தடைகள் என்பது பிரச்சினைக்கு தீர்வாகாது என்றார். அமெரிக்கா, ஜெர்மனி, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஈரான் மீது செவ்வாய்க்கிழமை புதிய பொருளாதார தடைகளை விதித்தன. இதில் ஈரான் விமான சேவை நிறுவனமும் உட்படும் என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தியாக, இஸ்ரேலை நோக்கி பாய்ந்த ஏமனின் 20 ஏவுகணைகள் இடைமறிக்க தவறிய இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு படைகள் என்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் மீது ஹவுதிகள் 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. ஹவுதி குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யக்யா சாரி இஸ்ரேலின் தற்காப்புக்குள் ஊடுருவிய ஏவுகணை தாக்குதல் குறித்து இன்று செய்தியாளர் சந்திப்பை நடாத்தினார். இருப்பினும் இந்த தாக்குதல்கள் திறந்த பகுதியில் தரையிறங்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இதன்படி ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தில் உள்ள ஜாஃபா பகுதியில் உள்ள ராணுவ இலக்கை நோக்கி ஹவுதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சாரி கூறினார். இந்த நடவடிக்கையில் ஒரு புதிய ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை பயன்படுத்தப்பட்டது. அது இடைமறிக்கப்படாமல் அதன் இலக்கை அடைந்தது என ஹவுதி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதி குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யக்யா சாரியின் கூற்றுப்படி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை 2040 கிலோமீட்டர் தூரத்தை 11.5 நிமிடங்களில் கடந்தது. இதனால் எங்கள் எதிரிகளின் வரலாற்றில் முதல் முறையாக 2 மில்லியன் இஸ்ரேலியர்கள் தங்குமிடங்களுக்கு தப்பிச் சென்றனர் என தெரிவித்துள்ளார். ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதலின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் நெருங்கி வரும் நிலையில் இஸ்ரேல் இன்னும் குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை எதிர்பார்க்கலாம் என்று ஹவுதி குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யக்யா சாரி தெரிவித்துள்ளார். இது ஆரம்பம் என்று ஹவுதி செய்தி தொடர்பாளர் எழுதினார். வான் பாதுகாப்பு தோல்வி அடைந்தது மற்றும் ஏமன் ஏவுகணையை இலக்கை அடைந்தது. கடவுளுக்கு நன்றி என்று அவர் ஒரு தனி இடுகையில் கூறினார். தற்போதைய தாக்குதலின் ட்ரோன்கள் மற்றும் இப்போது ஏவுகணைகள் அனைத்தும் எந்த தடையும் இல்லாமல் சென்றடைந்தன. எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் தாக்குதல் இன்னும் பலவற்றை கொண்டுள்ளது என ஏமன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து நாட்டை முடிவற்ற போருக்கு இழுத்துச் செல்லும் நெதன்யாகு எதிர்க்கட்சி தலைவர் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. நெதன்யாகு நாட்டை முடிவற்ற போருக்கு இழுத்துச் செல்கிறார் என்று இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் யாயர் கோலன் நெதன்யாகுவின் ஆளும் கூட்டணியை பூச்சிய அரசாங்கம் என்று அழைத்ததோடு நெதன்யாகுவின் அரசாங்கம் நாட்டை முடிவற்ற போருக்கு இழுத்து செல்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். இன்று அதிகாலை ஏமனில் இருந்து ஹவுதிகளால் ஏவப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை டெல் அவிவில் உள்ள பென்குரியன் சர்வதேச விமான நிலையம் அருகே தரையிறங்கியது. இந்நிலையில் ஆத்திரமடைந்த தொழிலாளர் கட்சியின் தலைவர் கோலன் சமூக வலைதளத்தின் ஒரு அறிக்கையில் அரசாங்கத்திற்கு எதிராக தினசரி போராட்டங்களை நடத்த இஸ்ரேலியர்களுக்கு அழைப்பு விடுத்தார். தொடர்ச்சியான மக்கள் அழுத்தம் மட்டுமே இந்த அரசாங்கத்தை வீழ்த்தும் என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் இன்றைய ஹவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் வலதுசாரி அரசாங்கத்தின் தற்போதைய தோல்வியின் நினைவூட்டல் என்றார். போர் முனைகளை மூடுவதற்கு பதிலாக இந்த பூச்சிய அரசாங்கம் நம்மை முடிவில்லாத போர், நித்திய உள்நாட்டு மோதல் மற்றும் படுகொலியில் இழுக்கிறது என தெரிவித்துள்ளார். அடுத்து காசா போருக்காக ஆப்பிரிக்காவில் இருந்து ஆட்களை சேர்க்கும் இஸ்ரேல் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் காசாவில் நடத்தி வரும் தாக்குதலுக்கு தற்போது இராணுவ பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் இஸ்ரேலில் வதிவிட உரிமைகளுக்கு ஈடாக காசாவில் இராணுவ நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்காக ஆப்பிரிக்காவில் இருந்து போரிட கோரிக்கையாளர்களை இஸ்ரேல் ஆட்சேர்ப்பு செய்து வருவதாக இஸ்ரேலிய ஊடகமான ஹாரட்ஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் போர் முயற்சியில் சேருவதற்கு ஈடாக நிரந்தர வதிவிட அந்தஸ்து வழங்கப்பட்ட போரிட கோரிக்கையாளர்களின் சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த அறிக்கை அமைந்துள்ளது. பாதுகாப்பு ஸ்தாபன சட்ட ஆலோசகர்களின் மேற்பார்வையின் கீழ் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பெயரிடப்படாத இராணுவ அதிகாரிகளை ஹாரட்ஸ்க்கு தெரிவித்துள்ளார். இதுவரை போர் முயற்சியில் ஈடுபட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் எவருக்கும் உத்தியோகபூர்வ அந்தஸ்து வழங்கப்படவில்லை. மேலும் சுமார் 30,000 புகலிட கோரிக்கையாளர்கள் இஸ்ரேலில் வசிப்பதாக அந்த அறிக்கை கூறியுள்ளது. இறுதியாக லெபனானில் இஸ்ரேல் மோதலை விரிவுபடுத்தினால் பெரும் இழப்பு ஏற்படும் ஹிஸ்புல்லா எச்சரிக்கை என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் பெரும் மோதலாக மாறியிருக்கும் இந்த தருவாயில் ஹிஸ்புல்லாவின் இரண்டாம் நிலை தளபதி நைம் ஹாசிம் இஸ்ரேலை எச்சரித்து வருவதால் ஒரு முழு அளவிலான போர் இரு தரப்பிலும் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும் என்ற சந்தேகம் அனைத்து உலக நாடுகள் மத்தியில் எழுந்துள்ளது. லெபனானுடனான நாட்டின் வடக்கு எல்லையில் ஒரு பரந்த மற்றும் வலுவான நடவடிக்கையை தொடங்குவதற்கான இறுதி முடிவில் பிரதமர் நெதன்யாகு இருப்பதாக இஸ்ரேலின் சேனல் 13 ஊடகத்தின் மூலம் கருத்துக்கள் வந்தன. அக்டோபர் மாதம் காசா மீது இஸ்ரேல் தனது கொடிய போரை தொடங்கியதிலிருந்து ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலிய ராணுவமும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் தினசரி துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றன. இந்நிலையில் தற்போது காசா யுத்தம் தொடங்கி ஒரு வருட காலம் நெருங்கும் நிலையில் காசாவுடன் யுத்தத்தை பார்க்கிலும் தற்போது லெபனான் ஹிஸ்புல்லாவுடனான யுத்தமே அதிகம் பேசுபொருளாகியுள்ளது. இதன்படி இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுடன் தாக்குதல் நடத்தினால் பெரும் இழப்பு ஏற்படும் என ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய உலகச் செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.